வணக்கம். இது Anbudan Nigitha channel. வந்து இந்த சேனலில் இன்றைக்கி ஒரு vlog post பண்ணியிருக்கேன். அது வந்து சண்டே ஈவினிங்கும் அப்புறம் டியூஸ்டே ஃபுல் டேவும் போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கடலை மாவு ஒரு 200 கிராம், அப்புறம் அரிசி மாவு ஒரு 75 கிராமு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 ஸ்பூனு எடுத்துக்கணும். அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் அவங்கவுங்க தேவைக்கேற்ப போட்டுக்கணும். போட்டு தண்ணி தெளித்து மாவை கலந்து வச்சுக்கணும் ஒரு 5 நிமிஷம். ஏன்னா அந்த பெருங்காயம், கல் உப்பு இதெல்லாம் ஊறணும், அதுக்காக தான் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்க்கணும். கத்திரிக்காய், அப்புறம் கேரட்டு, அப்புறம் வந்து பீன்ஸு, அவரைக்காய், அதுக்கப்புறம் கொடமிளகா, இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி காயெல்லாம் இருந்தாலும் சேர்க்கலாம். என்கிட்ட இருந்த காயை அப்படியே சேர்த்துட்டேன், அதுதான். அதோடு கூட கொஞ்சம் பச்சை மிளகா, ஏற்கனவே இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் பச்சை மிளகாய் ரெண்டும் கவனமாக போட்டுக்கணும். அவ்வளோதான். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். இந்த டிஷ் செய்யும்போது எனக்கு ஞாபகம் வந்தது வந்து இந்திரா பாட்டி, தஞ்சாவூரில் இந்திரா பாட்டி அவங்க தான் இது சொல்லி கொடுத்தாங்க. பஜ்ஜி இது மாதிரி போடுறதுக்கு பதிலாக நிறைய வெஜிடபிள் கலந்து இப்படி கரண்டியாலே மொண்டு ஊற்றலாம், நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அவங்கக்கிட்ட தான் இதை கற்றுக்கிட்டேன். இந்திரா பாட்டி ரொம்ப thanks இந்த டிஷ்ஷை சொல்லி கொடுத்ததுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் இது வந்து இந்திரா பாட்டியோட டிஷ்ஷு அப்படி தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடியெல்லாம் நானும் செஞ்சதில்லை, எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் செஞ்சது கிடையாது. அவங்க சொல்லி கொடுத்து நாங்கள் செஞ்சோம். அதுதான். முதல்ல எடுக்கிற பீஸை அடுப்பு பக்கத்தில் மேடையில் வைப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். தெரியாமலே அப்படியே சரி அவங்க வைக்கிறாங்க நம்மளும் வைப்போம் அப்படின்னு வச்சிட்ருக்கோம். அதுதான் இந்த ரெடி ஆயிடுச்சு, நல்லா டேஸ்ட்டாக. அதுக்கு கார சட்னி அரைச்சிருக்கேன். ஏன் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா, மழை வேறு தூரிச்சு, அதனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ டியூஸ்டே மார்னிங் எந்திரிச்சு ஒரு சும்மா கோலம் போட்டேன். நான் வந்து சூப்பராக போட மாட்டேன், ஆனால் மோசமாக போட மாட்டேன், சுமாராக போடுவேன். மாமி, எதிர் வீட்டு மாமி இருக்காங்கள்ல, அவங்க தோட்டத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு பூ பறிச்சுட்டு வந்தேன். அதுதான் மாமி அவங்க வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. மாமி ஆனால் ஊரில் இல்லை. அவங்க வீட்டு பறிச்சுட்டு வந்துட்டு இந்த ஃப்ளவர்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சேன். அது வந்து ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் வந்து ரொம்ப மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். அப்புறம் அப்படியே டவல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாரோடைய டவலையும் எடுத்துகிட்டு வந்து வாஷிங் மிஷினில் போட்டேன். அதுதான் வாஷிங் மிஷினில் போட்டு அப்புறம் இந்த ட்ரேவை எடுத்துகிட்டு வந்து டபுளில் தான் இருக்கும், ரெண்டு லேயராக இருக்கும். ஏற்கனவே இருந்தது சிங்கிள் லேயரு. அதை எடுத்து சீப்பு, அந்த சைடு வந்து பொட்டு இதெல்லாம் தனித்தனியாக அடுக்கி வச்சேன். அதுதான் எல்லாத்தையும் ஒரே இதில் வச்சுட்டு கஷ்டமாக இருந்தது. அதனால் தனித்தனியாக அடுக்கி வச்சு இந்த மாதிரி வச்சுட்டேன். அது அப்புறம் தேங்காய் எண்ணெய், பவுடர் இதுதான் அந்த செல்ஃபில் இருக்கும். கீழே வந்து அங்கே தான் எங்கள் டவல்லாம் வைப்போம். அதை தான் இன்றைக்கி துவைச்சி போட்டிருக்கேன். அப்புறம் ஸ்கூலுக்கு என் பையன் இன்றைக்கி இல்லை, அதனால் நான் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தேன். வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணேன். சுண்டலும் காஃபியும் எடுத்துக்கிட்டேன். சுண்டல் சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு பாப்பாவை கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு போனேன். போயிட்டு வந்தேன். வந்து தான் ஈவினிங் மறுபடியும் கண்டினியூ பண்ணேன். காஃபி, சுண்டல் எல்லாமே பசிக்கு நல்லா இருந்தது. ஈவினிங் வந்து டவல் காய வச்சு எல்லாம் பண்ணி இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். வேற ஒரு விலாகில் சந்திக்கலாம். பை. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆளுங்கிற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோக்கள் உடனே உடனே வந்து சேரும்.